மலையாள bigg boss நிகழ்ச்சியின் தொகுப்பாளரான நடிகர் mohanlal தன்பாலின ஜோடி குறித்து அவதூறாக பேசியதற்காக போட்டியாளர் ஒருவரை கடுமையாக திட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Bigg Boss Malayalam season 7 கடந்த ஆகஸ்ட் 3 அன்று தொடங்கியது. ஆதிலா மற்றும் நூரா ஆகிய பெண் தன்பாலின தம்பதியினர் பங்கேற்றனர். இவர்களுடன் வைல்ட் கார்டு ரவுண்டில் லக்ஷ்மி மற்றும் மஸ்தானி என்ற இரு பெண் போட்டியாளர்களும் இணைந்தனர். லக்ஷ்மி மற்றும் மஸ்தானி வருகைக்கு பின் அவர்கள் இருவரை அவமானப்படுத்தும் விதமாக பேசத் தொடங்கினர். குறிப்பாக லக்ஷ்மி இவர்களை போன்றவர்களை தான் வீட்டிற்குள் கூட விடமாட்டேன் என்று கூறியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தன்பாலின ஜோடிகளுக்கான அங்கீகாரத்தை நீதிமன்றமே வழங்கியுள்ளது. ஆதிலா மற்றும் நூரா இருவரும் எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த நிகழ்ச்சியில் போட்டியாளர்களாக பங்கேற்றுள்ளனர். இவர்கள் இந்த போட்டியில் இருப்பது தெரிந்துதானே நீங்கள் இந்த போட்டியில் கலந்து கொள்ள சம்மதித்தீர்கள். பின் எப்படி உங்களால் சக மனிதரை தரக்குறைவாக பேச முடிந்தது? இதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. உங்களுக்கு இவர்களுடன் சேர்ந்து இந்த வீட்டில் இருப்பது என்றால் இருக்கலாம், இல்லையென்றால் தாராளமாக வெளியேறலாம் என mohanlal கடும் கோபத்தில் திட்டி பேசினார்.